நயன்தாராவோட கல்யாண கனவு பலிக்குமா? நயன்தாராவோட காதல் வாழ்க்கையில அடுத்தடுத்து சோகங்களே நடந்திருக்கு. அவங்களோட முதல் காதல் சிம்புவோட மலர்ந்துச்சு. ரெண்டு பேரும் வல்லவன் படத்துல நடிச்சப்போ நெருக்கமாகி ஜோடியாகி சுற்றி திரிஞ்சு திருமணம் செஞ்சுக்க ஆசையும் பட்டிருந்தாங்க. ஆனா திடீர்னு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நடிப்புல மட்டுமே கவனம் செலுத்துறது அப்படின்னு இருந்த அவங்க மனச பிரபுதேவா கலைச்சாரு. விஜய் நயன்தாராவை ஜோடியா வச்சு வில்லு படத்தை பிரபுதேவா இயக்குனப்போ ரெண்டு பேருக்குமே நெருக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த காதல் பல மாசங்களா நீடிச்சு பட விழாக்கள், விருந்து நிகழ்ச்சிகள்ல மத்தவங்களோட முணுமுணுப்புகள் பத்தி கவலைப்படாம ஜோடியா கலந்துகிட்டாங்க. மனைவி குழந்தையோட வாழற பிரபுதேவாவோட குடும்பத்துக்கு நயன்தாரா துரோகம் செய்யறதா விமர்சனங்கள் கிளம்புச்சு. பிரபுதேவாவோட மனைவியும் தன்னோட கணவரை விட்டு விடும்படி கண்ணீர் விட்டு கெஞ்சினாங்க. அதனை ரெண்டு பேருமே பொருட்படுத்தல. நயன்தாராவை மணக்கிறதுக்காக பிரபுதேவா மனைவியை விவாகரத்தும் செஞ்சாரு. நயன்தாராவும் காதலோட வலிமையை உணர்ந்த கிறிஸ்தவ மதத்துல இருந்து இந்து மதத்துக்கு மாறினாங்க. ரெண்டு பேருமே மேரேஜ் ஹைதராபாத்ல நடத்த முடிவு செஞ்சு இன்விடேஷனும் அடிச்சு திருமண நகைகள், துணிமணிகள் எடுக்கிறது அப்படின்னு எல்லா திட்டமிட்டலையும் இருந்த போது அவங்க காதல் எதிர்பாராம முறிஞ்சு போச்சு. எதிர்பாராம முறிஞ்சு போச்சு. ரெண்டு பேரும் காரணம் சொல்லாமலேயே பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கு பிறகு இனிமே தனக்கு காதலே இல்ல அப்படின்னு அப்படின்ற முடிவுல இருந்த நயன்தாரா வாழ்க்கையில மூணாவது காதலரா டைரக்டர் விக்னேஷ் சிவன் நுழைஞ்சிருக்காரு. ரெண்டு பேருக்கும் நானும் ரவுடி தான் படப்பிடிப்புல தான் காதல் துளிர்த்ததா சொல்லப்படுது. இப்போ அவங்க ஜோடியா சுற்றி காதலை வளர்த்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் நெருக்கமா இருக்க படங்களை சமூக வலைத்தளங்கள்லயும் வெளியிடுறாங்க. ஓணம் பண்டிகைக்கு கேரளாவுக்கு போயிட்டு கொண்டாடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேருக்கும் ரகசியமா திருமணம் முடிஞ்சிட்டதா வேற kisukiசுக்கப்பட்டு செய்திகள் வெளியாயிட்டு இருக்கு. பட் அதை அவங்க மறுத்துட்டு இருக்காங்க. விக்னேஷ் சிவன் தாடியோட பிரபுதேவாவை போல இருக்கிறதாலேயே நயன்தாராவை கவர்ந்திருக்காரு அப்படின்னு பட உலகுல பேச்சு அடிபட்டு இருக்கு. இந்த காதலும் முறிஞ்சிடாம இருக்க வேண்டி நயன்தாரா ரொம்ப கவனமா இருக்காங்க. விக்னேஷ் சிவன் குடும்பத்தினரை தன்னோட வீட்டுக்கு கூப்பிட்டு சமீபத்துல விருந்து கொடுத்ததா வேற தகவல்களும் வெளியாயிட்டு இருக்கு. அப்போ நயன்தாராவோட அன்பான உபசரிப்புல எல்லாருமே ஈர்க்கப்பட்டு அவங்க தான் தங்கள் வீட்டு மருமகளா வரணும் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம நயன்தாரா மார்க்கெட் இப்போ உச்ச நிலையில இருக்கு. ஒரு படத்துக்கு மூணு கோடி சம்பளம் வாங்குறதா சொல்லப்படுது. அதனால உடனடியா மேரேஜ் இருக்காது அப்படின்னு தெரியுது. ஆனாலும் விக்னேஷ் சிவனை மணக்கணும் அப்படின்ற திருமண கனவுல உறுதியா இருக்காங்க. அடுத்த வருஷம் இவங்க மேரேஜ் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.